வணக்கம். நம்ம சேனலில் இன்னைக்கு எண்கணித ஜோதிடத்தில் எண்களுக்கு என்னென்ன பவர், அது நல்லது பண்ணும், என்ன கெட்டது பண்ணும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்த்துட்ருக்கோம். நம்ம நாட்டில் நாம் 10 டிஜிட் உள்ள மொபைல் நம்பரை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த 10 இலக்க நம்பர்களை வச்சு உங்கள் வாழ்க்கை சூழ்நிலை என்ன, உங்கள் வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டுருக்கு, அது என்னவா மாறும், உங்கள் சொத்தோடைய சூழ்நிலை என்ன, உங்கள் தொழில் சூழ்நிலை என்ன, உங்கள் குழந்தைங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும், உங்கள் மனைவியின் நிலை என்ன அப்படிங்கிற இந்த 5 விஷயத்தையும் உங்கள் செல்ஃபோன் நம்பரை வச்சு நம்ம சொல்ல முடியும். அந்த செல்ஃபோனில் எந்தெந்த இடத்துல என்ன நம்பர்ஸ் வருதுங்கிறத பொறுத்து இந்த பலன்கள் அமையும். அதே போல் உங்கள் வண்டி எண், அதாவது உங்கள் வாகன எண்ணை வச்சு நீங்கள் எப்படி இருப்பீங்க, உங்கள் தொழில் சூழ்நிலை எப்படி இருக்குன்றதையும் சொல்ல முடியும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய வெற்றி தோல்விகளை பெரும் பங்கு வகிக்கக்கூடியது இந்த நம்பர்ஸ். அதாவது numerology யை பொறுத்த வரைக்கும் உங்கள் பெயர் எண், உங்களுடைய மொபைல் எண், உங்களுடைய வண்டி எண், இந்த 3 நம்பர்ஸும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது வெற்றி தோல்விகளில் மிகப்பெரிய பங்கு வகிக்கும். அப்படிப்பட்ட அந்த நம்பர்ஸை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய நம்பர் 38. 38ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இதில் நல்ல பலன்கள் எதுவும் பார்க்கவே முடியாது. இந்த எண் உபயோகப்படுத்தப்படும் போது அதை உபயோகம் செய்கிறவங்க எவ்வளவு நேர்மையாக கட்டுக்கோப்பாக இருந்து பெரிய பெரிய முயற்சி செஞ்சாலும் அவங்க பண்ணுற தொழில் பெருசாக வளராது. கடைசியில் கடன் தான் மிச்சமாகும். விரும்பியதை கைக்கு கிடைக்க விடாமல் ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய எண் இந்த எண். பெரும்பாலும் இந்த எண் தீய பலன்களையே கொடுக்கும். விபத்து ஏற்படும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. திடீர் திடீரென்று ஆபத்துகள் தோன்றும். மறைமுக எதிரிகளால் மிகுந்த கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய நம்பர் இந்த 38. ஆகவே இந்த எண்ணை உபயோகப்படுத்தாமல் இருப்பது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. மேலும் மற்ற நம்பர்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும். உங்கள் செல்ஃபோன் எண்லேயோ உங்கள் பெயர் எண்லேயோ வண்டி எண்லேயோ மாற்றத்தை செஞ்சு நல்ல நிலைக்கு மேம்பாட்டுக்கு வரணும் அப்படின்னா எங்களை தொடர்பு கொண்டு விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. நல்ல பலமான எண்களை உபயோகம் செஞ்சு வாழ்க்கையோட அனைத்து வளங்களையும் பெற்று வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் புரிவாராக. நன்றி, வணக்கம். எண்களின் துணை கொண்டு எதையும் வெல்லலாம்.